மதுரை மாநில மாநாட்டில் தவெக தலைவர் விஜய் பேசும்பொழுது, எம்ஜிஆர் யார் தெரியுமில்ல, அவரது மாஸ்னா என்னன்னு தெரியுமில்ல, அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் முதலமைச்சர் சீட் குறித்து யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல, எப்படியாவது முதலமைச்சர் பதவியை தன்னிடம் கொடுங்கள், எம்ஜிஆர் வந்தவுடன் அவரிடம் கொடுக்கிறேன் என தன்னுடைய எதிரியையும் கெஞ்ச வைத்தவர். அதனால் சிறிது நேரம் பேச்சை நிறுத்தி, ஆனா இப்பொழுது அவர் ஆரம்பித்த அந்த கட்சியை கட்டி காக்கிறது யார், அந்த கட்சி இப்பொழுது எப்படி இருக்கிறது, நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் வேதனையை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்கு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி அமையணும், அந்த அப்பழுக்கற்ற தொண்டர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் பாஜக என்ன வேஷம் போட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் அவர்கள் வித்தை வேலைக்கு ஆகாது என கூறியிருந்தார். இதற்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பேரணி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற உரையில் எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுத்திருக்கிறார். அதில் அவர், அதிமுக யார் கையில் இருக்கிறது என்று பேசுகிறார்கள், பாவம் அவர்கள் அறியாமையில் பேசுகிறார்கள், இது கூட தெரியாமல் கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள் என்றார். தொண்டர்கள் இருப்பார்கள். ஒரு மரம் எடுத்தவுடனே பலன் தருவதில்லை. முதலில் செடியை நடுவோம், அதன் பின்னர் தண்ணீர் ஊற்றுவோம், பராமரிக்க வேண்டும், உரம் இட வேண்டும், பின்னர் மெல்ல மெல்ல மரம் வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கும். இப்படித்தான் ஒரு இயக்கமும். எடுத்தவுடனே ஒரு இயக்கம் மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. எம்ஜிஆர் ஐந்து ஆண்டுகள் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஆட்சியை பிடித்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் அப்படித்தான். எடுத்தவுடனே முதலமைச்சராகவில்லை, பல ஆண்டுகள் உழைத்து அதன் மூலம் மக்கள் நன்மதிப்பை பெற்று முதலமைச்சர் ஆனார்கள். அண்ணா எடுத்தவுடனே முதலமைச்சராகவில்லை, போராட்டங்களை சந்தித்தார், மொழிக்காக சிறை சென்றார், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இப்படி தலைவர்கள் அர்ப்பணிப்பை அடையாளம் காட்டி சென்றனர். அதன் அடிப்படையில் தமிழக மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய ஆட்சி அதிமுக ஆட்சி. அது தெரியாமல் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் கட்சி ஆரம்பித்த உடனேயே இமாலய சாதனைகளை நிகழ்த்தியது போல பேசுகிறார்கள். டைலாக் பேசலாம்ங்க. மக்களிடம் மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பது போலவும், இந்த நாட்டிற்கு உழைத்தது போலவும், இனிமேல் அவர்கள் வந்து தான் நாட்டை காப்பாற்றுவது போலவும் சிலர் அடுக்கு மொழியில் பேசி வருகிறார்கள். யார் என்று புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நான் உங்கள் முன் பேசுகிறேன் என்றால் என்னுடைய அரசியல் வாழ்க்கை ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலம். சிலர் உழைப்பை கொடுக்காமல் பலனை எதிர்பார்க்கிறார்கள், அது நிலைக்காது என்று அவர் பேசினார். அவருடைய இந்த பேச்சும் தற்போது வைரலாகி வருகிறது. சரி, நம்மளே இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.